வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. அதாவது தீயின்னா சுடும்னு நம்ம சொல்கிறோம். அதை தொட்டு பார்த்து தான் வந்து அந்த தீ சுடும்னு சொல்லி சில ஜென்மங்கள் நினச்சிக்கிட்டு திரியுதுங்க. நான் வந்து சூர்யாவை தான் சொல்கிறேன். அவள் போகிற பாதை சரியில்லாத பாதையாக போய்கிட்டு இருக்கு. அதாவது எதை பற்றி சொல்கிறேன்னா, சினிமாவில் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அப்படி தான் ரெண்டு மூணு டைரக்டருங்கிற பேரில் அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட பேசியிருக்கா. அவங்க கடலை போடுறதுக்குன்னே இவளை வச்சுருக்காங்க போல. திடீர் திடீர்னு என்ன பண்ணுறா, நைட்டு எனக்கே தெரியாமல் சத்தம் இல்லாமல் நேற்று நைட்டு பன்னெண்டரை மணி இருக்கும். எந்திரிச்சு பார்த்தா பக்கத்தில் ஆளை காணோம். என்னடா ஆளை காணோமேன்னு சொல்லி தேடி பார்க்குறேன். இங்கே ஹாலில் வந்து உட்காந்துக்கிட்டு வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்கா. சரி யாருக்கிட்ட பேசுகிறான்னு பார்த்தா ஆம்பளை குரல் நல்லா கேட்குது. ஆனால் என்கிட்ட புழுகுறா. இல்லை அது ஒரு லேடிஸ் பேசுனாங்க. பன்னெண்டரை மணிக்கு எந்த லேடிஸ் பேசுவாங்க? என் விழுதுகள் பேசுனாங்க, என் தங்கச்சி அப்படின்டா. உன் தங்கச்சி எதுக்கு பன்னெண்டரை கூப்பிடணும்? இல்லை என்கிட்ட டிப்ஸு கேட்டாங்க. அதாவது ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு ஓராயிரம் பொய்யை அடுத்தடுத்து சொல்லிட்டு போகவே கூடாது. ஒரே வார்த்தையில அன்னைக்கே சொல்லி முடிச்சுட்டேன். சினிமாங்கிறது உனக்கு வேணாம், உன் திறமைக்கு என் கூட வா, எப்போ உனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ நடிச்சுக்கிறலாம். தேவையில்லாமல் இந்த நைட்டு பன்னெண்டரை மணிக்கு பேசுறது, ஒரு மணிக்கு பேசுறது, இது வைக்காத. அது போக இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், என் கிட்டேயே வரமாட்டேங்கிறான். இதுக்கு என்ன காரணம்? நேற்று ஞாயிற்றுக்கிழமை, கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஞாயிற்றுக்கிழமைனாலே நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் எப்படியோ அரசல் புரசலாக இருப்போம். ஒரு ஆலோசனை கூட்டம், ஒரு கொடியேத்தம், இறக்கம் இதெல்லாம் இருக்கும், உங்களுக்கே தெரியும். நேற்று கூட சாயங்காலம் வந்து கமெண்டில் நிறையா பேர் கேட்டாங்க, என்ன மாமா அப்புறம் ஒரே அஜால் குஜால் போலன்ட்டாங்க. நான் இல்லவே இல்லை, எங்கள் அம்மா மேலே சத்தியமான்னு நான் உங்கள்ட்ட சொன்னேனா இல்லையா? இவ இப்போ போகிற பாதை ஏதோ ஒன்று இவளுக்கு இவளுக்கு எனக்கு இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல், இவளும் நானும் எவ்வளவோ கெமிஸ்ட்ரி. இங்கே பாரு, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த வீடை கூட்டுறது, இதை நீ இப்போ கூட்டணும்னா இந்த தூசி பூரா என் மூஞ்சியில் படாதா? ஆ தேவையில்லாமல் அப்படியே நல்லவ மாதிரி நடிக்கிறியா? நான் கேட்குறேன். வேலை பார்க்கணும்னா வேலை பார்க்குறப்ப பார்க்கணும். இங்கே பாரு, அப்படியே நடிக்கிற வேலையை பாருங்கடா. இங்கே பாரு, ஆ அப்படியே கூட்டுறாங்களாம். இப்போதான் நான் உன்னை இப்போ கூட்ட சொன்னேன்னா வீடியோவெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கூட்ட வேண்டியது தானே? அதுக்குள்ளே என்ன
யோ, நான் வீட்டு வேலையை பாக்குறேன், நீ சும்மா உட்காந்துட்டு பத்து நிமிஷம் வெளியில போய் மல்லாக்கட்டி படுத்துருவா, ஒரு துளி பழைய சோறு தின்னுட்டு. இந்த வீட்டு வேலை பூரா யார் பாக்குறது? நேத்து ஒரு நாள் அந்த ரூமை விட்டு வந்தா வீடு மாதிரியா வச்சிருக்க.
எது? நான் நான் ஒருத்தன் தான் பழைய சோறு திங்கிறேனா? ஆ எதுக்கு?
நீ ஒருத்தன் திம்பா வாரு. நல்லா குண்டால போட்டுட்டு குட்டியா குப்புற கட்டிட்டு தூங்குவ.
இல்லை நான் கேட்குறேன், நீ சாப்பிட்றதே இல்லையா?
நான் என்னைக்கு சாப்பிட்டேன்? என் வயிறை பாரு.
நான் சாப்பிடும்போது நீ தானே சாப்பிட்ற. உன் வயிறு தொந்தியும் தொப்பையுமா தான் இருக்குது. கொஞ்ச நேரம் கூட்டாத, அங்கிட்டு போ, அங்கிட்டு. நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அமைதியா இரு, தேவையில்லாத கூடாது போ. நான் என்ன சொல்கிறேன், நேற்றும் பார்த்துட்டேன், என்கிட்ட வரலை. இதுக்கு இதுக்கு உண்டான ஏதோ ஒரு உள்ள வந்து ஒரு உள்நோக்கம் இருக்குது, ஒரு மர்மம் இருக்குது, கண்டிப்பாக எனக்கு தெரியுது. எனக்கு அது அவசியமும் கிடையாது. என்னமோ பெரிய நான் எல்லாம் நான் பார்க்காத வாழ்க்கையா, குடும்ப வாழ்க்கையில எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்தவன் தான். நானும் மூணு பிள்ளைய பெத்தவன் தான். எனக்கு இதுல எல்லாம் ஒன்றும் ஈடுபாடும் கிடையாது, இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஆனால் இவளுடைய பாதை போகிற பாதை சரியில்லாமல் போய்கிட்டு இருக்குங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் வந்து ஒரு பக்கம் இருந்துச்சு, இப்போ என்னைய பிடிச்சிச்சு, என் கூடவே இருக்கான்னா என்னையவே தான் நோங்கிக்கிட்டு கிடப்பா எப்போ பார்த்தாலும். எதுனாலும் இவ வாண்டடா கூப்பிடுவா. இப்போ அதெல்லாம் போய் நான் என்னமோ இவளை வழியை வந்து கூப்பிடுற மாதிரியும் இவ பிகு பண்ற மாதிரியும் பல விஷயங்கள் இங்க மர்மமா ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்குடைய காரணத்தை நான் சீக்கிரமே கண்டுபிடிப்பேன். ஏன்னா ஒருத்தவங்க வந்து இவ்வளவு தூரம் என்னைய மதிக்காம போறாங்கன்னா, இவ்வளவுத்துக்கு நான் காசு பணத்துல குறை வச்சேனா, இல்லை உனக்கு எங்கேயும் கூட்டு போகாம இருந்தேனா, இல்லை உங்கிறதுக்கு திங்கிறதுக்கு வாங்கி கொடுக்காம இருக்கேனா, இல்லை குடிக்கிறதுக்கு நீ தண்ணி அடிக்காம இருக்கிறியா, எல்லாத்துலயுமே உனக்கு வந்து கேட்கறத பூரா கொடுக்குற எனக்கு எனக்கும் இவளுக்கும் இப்ப விரிசல் விழுந்துருச்சு. அது எப்படி விழுந்துச்சு? இதுக்காக தான் நான் இந்த ஊர் வேணாம் செங்கோட்டைக்கு போவோம்னு சொல்லி நேத்தே சொன்னேன். அதையுமே நக்கல் பண்றான். நேத்து என்னமோ எங்க நாத்தனாரா, ஏய் நேத்து யாரை பத்தி பேசி நீ இது பண்ணிக்கிட்டு இருந்த, கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தியாம்ல என் குடும்பத்தை? எதுக்கு எங்க அக்காவை பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு?
நாத்தனார் யாரு யாருக்கு நாத்தனாரு?
அப்புறம் அவங்க உனக்கு நாத்தனார் முறை வராதா?
எதுக்கு எப்படி நாத்தனார்?
நான் உன் கூட இருந்தா அப்புறம் அவங்க யாரு உனக்கு?
அப்ப நான் யார் உனக்கு?
வா, இப்ப நீ இப்ப நீ சொல்ல வர்றது என்ன?
நான் என்ன சொல்றேன், உங்க அக்கா எனக்கு நாத்தனாரு, நான் உனக்கு யாரு?
நீ எனக்கு ஒய்ஃபு. ஆமா.
அப்படியா?
ஆ
இந்த இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு இந்த வாய் என்ன சொல்லுவோம்? உங்க அம்மா வீட்டுக்கு போறோன்னே.
என்ன சொல்லும்? எங்க அம்மா வீட்டுக்கே போகலாங்க, கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு, போக முடியாது, டிராபிக்கு.
சரி ஒய்ஃபு அதை வந்து நீ அதிகாரப்பூர்வமா அவங்கிட்ட சொல்லு, அவங்க சொல்லட்டும் மாமாவோட ரெண்டாவது பொண்டாட்டின்னு சொல்லி.
டேய், அதிகாரப்பூர்வமா சொல்றதா இருந்தா அதுக்கு முதல் விவாகரத்து வாங்கணும். கதவை திறந்து வை, என்ன நீ
மாப்பிள்ளை போனா நானா பொறுப்பு, சும்மா கத்திக்கிட்டு இருக்கா.
இது பண்ணி விட்டு லாக் பண்ணுப்பா கதவை.
பண்ணியாச்சு.
ஆ நீ நினைக்கிற சாதாரணமா ஒரு குடும்பத்துல இருந்து ஒருத்தவங்க வர்றாங்கன்னு சொன்னா, நான் அந்த குடும்பத்தை பிரியணும்னா முதல் அதுக்கு விவாகரத்து வாங்கணும். விவாகரத்து வாங்கி அதுக்கப்புறம் என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேணாமா? நானு யாரு யாரப்பா சொல்ற?
இப்ப மட்டும் நான் வாழ்ந்து கட்டிக்கிட்டு இருக்கியா? இப்ப மட்டும் நான் வாழ்ந்துட்டா இருக்க, டைவர்ஸ் பண்ண மாதிரி தானே இருக்க.
நான் என்ன சொல்றேங்க, வாழ்ந்துகிட்டு இருக்கோம், வாழலை. பேருக்கு இன்சியல்ங்கிறதுக்காக நீ மாத்திரம் உன் புருஷனை இப்போ வரைக்கும் விட்டு கொடுக்காம பாலவிநாயகம் பாலவிநாயகம்னு சொல்லி இன்சியலை உன் பிள்ளைகளுக்கு என்ன பி போடாம இப்ப என்ன உங்க தாத்தா அவங்க தாத்தா பேரா போட்டுக்கிட்டு இருக்காங்க, கணேசன் ஜீனா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
உன்னை முதல்ல எந்த இன்ச்சில ஓ இன்ச்சில போட்டா வந்து கையெழுத்து போட்டுருக்கா?
யாரு என் இன்சியலை போட்டு தான் சுமி கையெழுத்து போடுது, அப்புறம் எஸ் தான் போடுது.
போதாக்கிட்டு அப்படியா? போடுறா?
ஆமா,
அப்ப ஐடி கொடுக்குற இடத்துல அந்த இடத்துல வேற ஒரு பேர் இருக்காது.
இல்லையே, கிடையாது.
அந்த பேர் இல்ல, இன்னொரு பேர் இல்ல.
இன்சியலு இப்போ வரைக்கும் என் பேரை போட்டு தான் சுமி கையெழுத்து போடுது.
கவர்மெண்ட் ஏதாவது வரட்டும், அப்போ அவங்க வாய் வந்து வெளியே வரும், அப்ப தெரியும்.
நான் என்ன சொல்றேன், ஆதார் கார்டு மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அதையும் தாண்டி குடும்பம்னு ஒண்ணு இருக்கு. ஏதோ தவறுதலா ஏதோ அந்த இடத்துல ஆனந்துங்கிற பேர் வந்துருச்சுங்கிறதுக்காக வாழ்க்கை பூரா உட்காந்துக்கிட்டு ஆனந்து தான் புருஷன் ஆனந்து தான் புருஷன் சொல்லி இவ பேசுறது நல்லா இல்லை. இவ பாலவிநாயகர்
ஆதார் கார்டுல தான் பேர் மாறிச்சு. நீ வச்சிருந்த ரேஷன் கார்டுல என் பேரை நீ வந்து எடுத்த பழைய ரேஷன்
ரேஷன் கார்டை எடுத்து காட்டிட்டா, டேய் உங்க எல்லாருக்குமே ஒரு சவால் விடுறேன்டா. இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி லைவ்ல என் குடும்ப ரேஷன் கார்டை இதே பப்ளிக் மீடியாவில் வலைதளத்துல நான் போடுறேன். கம்யூனி
இதே மாதிரி ஸ்மார்ட் கார்டை சேர்த்து போடணும், ஸ்மார்ட் கார்டை சேர்த்து காட்டணும்.
ஸ்மார்ட் கார்டு ஸ்மார்ட் கார்டுல ஸ்மார்ட் கார்டுல வந்து என் மையன் பெரிய மையனுடைய கார்டுல அவங்க பேர் வந்துருச்சு.
ஆமா, ஸ்மார்ட் கார்டு
அம்மாங்கிற ஸ்தானத்துல அம்மாங்கிற ஸ்தானத்துல வந்துருச்சுப்பா.
காட்டு. நீ அந்த ஆம்பளை அம்மா மேல சத்தியம் பண்ணி உங்க உங்க மகன் வீட்டுக்கு அழைக்கிறேன்.
நான் அன்னைக்கே மயன்ட்ட கேட்டேன், டேய் ஆதார் கார்டை இதை குடுறா, ரேஷன் கார்டை குடுறா அப்படின்றதுக்கு என் பேரெல்லாம் இருக்கு, என் ஒய்ஃபு பேர் எல்லாம் இருக்கு, நீங்க பாட்டுக்கு ரேஷன் கார்டை எடுத்துட்டு போய் காட்டினீங்கன்னா அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள நுழையக்கூடாதுன்ட்டான்.
ஏன் ரேஷன் கார்டுல பேர் இருக்குல்ல? இல்ல, ரேஷன் கார்டுல பேர் இருக்குல்ல? அப்புறம் வந்து ஆதார் கார்டை மாத்திட்டு இருக்கிற, ஏன் நீ இன்னும் மாத்தாம இருக்க?
பேர் இருக்கு. எது?
ஆன்லைன்ல போனோம்னா அரை மணி நேரத்துல இந்த எனக்கே அட்ரஸ் மாத்துறதுக்கு ப்ராசஸ் இருக்குது.
சரி
ஊர் விட்டு மாவட்டம் விட்டு வந்தவருக்கு உனக்கு ரேஷன் கார்டுல இருக்கிற பேரை வச்சு ஏன் நீ ஆதார் கார்டுல மாத்தாம இருக்க?
சரி மாத்துவோம்.
மாத்து.
இந்த நாளையில இருந்து அந்த வேலையை பார்க்க போறேன்.
பாரு. ஆதார் கார்டு
இங்க பாரு, இந்த பூச்சாண்டி பிடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வைக்க கூடாது.
ஆதார் கார்டு வந்து உனக்கு சாதாரண விஷயமா?
ஆதார் கார்டுல தான் அதுல என்ன அவ பேர் இருக்குல்ல, ஏன்
ஏன் உங்க கூட வந்து நீ வாடா பேரை போடணும்? உன் பேரையும் நான் போட்டுக்கலாம்ல. இங்க தைரியம் இருந்தா வாங்கி கொடுப்பாப்பா நீ புருஷன்னு சொல்லி மாத்த முடியுமா நான் பாக்குறேன்.
யார் பேர? என் பேரை நீ போட்டுருவியா?
எதுக்கு
விவாகரத்து வாங்காம என் பேரை நீ ஆதார் கார்டுல ஏத்திருவியா?
அதே மாதிரி ஆணுக்கு விவாகரத்து கொடுக்காம நீ பொண்டாட்டி நீ ஏத்துக்க முடியுமா? போ
எதுக்கு? இங்க பாரு, நான் பேசுற பேச்சுக்கு முத பதில சொல்லிட்டு போ.
போயா, நான் பேச நொந்துருவேன், போ.
ஏன் எதுக்கு? இங்க பாரு, நீ நோகிற நீ நோகிற அளவுக்கு நான் பேசவா? ஆ என்ன? சரி, நீ உன் புருஷங்கிறதுக்கு ஆதாரத்தை காட்டுறி.
என்ன ஆதாரம் வேணும்?
நீ பத்து வருஷத்துக்கு அப்புறம் எடுத்த போட்டோவை காட்டினாலும் செல்லாது. நீ இப்ப காட்டு, ஆதாரத்தை காட்டு.
அவன் மூணு வயசுல எடுத்தது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன எடுத்தது? இப்ப எடுத்த ஆதாரம் என்ன வேணும்?
அந்த போட்டோவை எடு. நீ அந்த போட்டோவை, அதை நீ மூணு வயசுல எடுத்த போட்டாவா இல்ல அவன் திலீபாவுக்கு பத்து வயசு ஆனப்ப எடுத்த போட்டாவாங்கிறத நான் சொல்றேன்.
எங்க போட்டா?
இங்க வாங்கடா.
ரெண்டாயிரத்தி எட்டுல பிறந்தேன், இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
டேய், இந்த போட்டோவை நல்லா பாத்துக்கங்க. இதுல இருக்கிறவனுக்கு வந்து மூணு வயசு ஆம்டா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
ரெண்டாயிரத்தி எட்டுல பிறந்தவன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ஏழு வயசு ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும் இந்த போட்டால அவனுக்கு.
இங்க வருஷம் என்ன போட்டிருக்கு?
என்ன போட்டிருக்கு?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
அவன் ரெண்டாயிரத்தி எட்டுல பிறந்தேன்.
சரி, ரெண்டாயிரத்தி எட்டுலயா பிறந்தா?
அப்ப வயசு எத்தனை? ஆமா.
அதுக்கு ஆதாரம் இருக்கா? இப்ப வந்துட்டியா, மாட்டிக்கிட்டியா நீ இப்ப?
என்ன வேணும்?
ஏய், ரெண்டாயிரத்தி எட்டுல தான் அவன் பிறந்தாங்கிறதுக்கு ஆதாரத்தை காட்டு, பர்த் சர்டிபிகேட்டை காட்டு.
நான் கொண்டு தரவா? ஏ கொண்டு வந்து காட்டு.
டேய், நான் என்னைய சொல்றாங்க இல்ல, என் குடும்பத்துக்கு சுமிக்கும் எனக்கும் வந்து மூணு பிள்ளைய பிறக்கல, அது ஒரு பிள்ளை தான் வந்து சுமி பிள்ளை, கடைசி பிள்ளை மட்டும், மீதி ரெண்டு வந்து மூ மூத்த தாரத்துக்கு பிறந்தது அப்படின்னு சொல்லி அடிச்சு விடுறீங்கல்ல.
ஆமா, மூத்ததாரத்துக்கு தான் உனக்கு பிறந்தது.
கிடையாது. என் தலை மேல சத்தியமா மூணு பிள்ளைகளுமே என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க.
இவன் ரெண்டாவது இவன் ரெண்டாவது பொண்டாட்டினா நான் சொல்லுவேன், கூடிய சீக்கிரமே அதை ஆதார் போட்டு நான் கொண்டு வருவேன் மக்கள்கிட்ட.
நான் அதே கேள்வியை உன்னைய கேட்கிறேன் திருப்பி. நான் என் மூணு பிள்ளைகளும் எனக்கு தான் பிறந்துச்சுங்கிறதுக்கு காமாட்சி வசந்த மருத்துவமனை ஆதாரம் இருக்கு. தெற்கு வாசல் இதே மதுரையில எந்த டேட்டு எந்த வருஷங்கிறதுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்கு. உன்கிட்ட உன் உனக்கும் பாலவிநாயகத்துக்கும் தான் பிறந்தவன் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? பிரேம்குமார் பிரேம்குமார்னு போட்டிருக்கா? ஆஹ் அதே மாதிரி கோகுல்னு போட்டிருக்கா? ஆஹ் உன்னையும் தான் சொல்றாங்க.
நான் கேக்குறேன், கோகுல்
உனக்கு பாலவிநாயகம் மூணாவது புருஷங்கிறாங்க, அதுக்கு பதிலு?
கூட இருக்கட்டும், சட்டப்படி ரெக்கார்டுபடி யார் புருஷன்? அவன் வந்து வந்து என் பொண்டாட்டின்னு சொல்லுவேன். அப்ப நாங்க இப்படி தொங்கிடுவியா? வந்து போறவன் தான் பொண்டாட்டிமா?
சரிண்ணா நான் கேட்பேன், டேய் உன் பொண்டாட்டி தாங்கிறதுக்கு ஆதாரமா ஒரு வீடியோவை காட்டுற, ஒரு கல்யாண போட்டோவை காட்டுற, இல்ல யாருக்காவது சோறு போட்டிருப்பீங்கல்ல காட்டுற, இல்ல குடும்பமா போய் மொட்டை போட்டிருப்பீங்கல்ல ஏதாவது திருச்செந்தூர் ஏதாவது ஒரு ஊருக்கு போய் அதை காட்டுற.
வந்து போறவன் சொல்லவா?
ஆஹ் ஏன் இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்த காலத்துல போட்டோ எடுக்கிறதுக்கு வக்கு இல்லையா?
சரி, நாங்க தான் நான் சொல்றேன் கேளு, நாங்க தான் திருக்குவாங்க வாழ்ந்தோம்.
ஏன் திருச்செந்தூருக்கு போனா
ஏன் இரு, நான் என்ன பேச விடு. நாங்க தான் திருட்டு வாழ்க்கை வாழ்ந்தோம். அவங்க அப்பா வீட்டுக்கு தெரியாமையே என்ன கல்யாணம் பண்ணி உனக்கு ஆமா ஆண்டு போயிடுவேன்.
ஒத்துக்கிறியா திருட்டு வாழ்க்கை வாழ்ந்தங்கிறத?
திருட்டு வாழ்க்கை வாழ்ந்தா
கேட்டுக்கங்கடா. டேய், இதுக்கு மேல ஒன்றும் சொல்றதுக்கு இல்லடா.
ஏன் அதுக்காண்டி நான்
திருட்டு வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்களாம். சொல்லு.
நீ ஆயிரம் பேருக்கு கூப்பிட்டு தானே கல்யாணம் பண்ண, சண்டை போட்டாங்க, வளாப்பு போட்டாங்க.
ஆமா போடுறேன், இன்னைக்கு சாயங்காலம் போடுறேன்.
அது எப்ப மூணு பிள்ளை ஒரே மாதிரி இருக்குமா? முதல்ல மாசமா இருக்கு வளகாப்பு போட்டு போட்டாவே எடுக்கலையா? குற்றாலத்துல போய் போட்டோ எடுத்து வச்சிருக்க.
ஏன் மூணு பிள்ளையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்ப எனக்கு பிறந்தா மூணு பிள்ளைகளும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இவன் ரெண்டாவதா இருந்தா நான் அதுக்கு சொல்லுவேன், ஆரம்ப பிள்ளைய நீ குடுத்து வச்சிருக்க.
ஒன்று எதுக்கு என்ன மைத்துக்கு? இங்க பாரு, தேவையில்லாத வாய் விட்டேன்னா அப்புறம் உன்னை இதோட சரி தலைமொழிட்டு போயிட்டே இருப்பேன். இனிமே இந்த வீடு வாச இந்த என்கிட்ட கேட்கறது, என் குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு என்கிட்ட வீடு வாச கேட்பாளாம், இவளுக்கு எல்லாம் செய்யணுமா? என் பொண்டாட்டியவே என் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லி என் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு பேசுறா பாருங்க. எவ்வளவு இவளுக்கெல்லாம் துணிச்சல் இருக்கணும்.
எதுக்கு புடிச்சல நீ அடுத்த ஒரு பொம்பளைய மூணு பேருக்கு கேட்கும், ஏன் நான் பேச எனக்கு புரியக்கூடாதா?
அப்ப நீ அடுத்த வீட்டு பொம்பளைங்கிறத ஒத்துக்கிறியா?
ஆமா, அடுத்த பொம்பளைதான்.
ஆமா, அப்ப அதே மாதிரி நீ ஒத்துக்க. நான் அடுத்த வீட்டு ஆம்பளை தானே, என்னை அனுப்பி விட்டு அடுத்த வேலையை பாரு. எதுக்கு என்னைய உட்கா உட்கார வச்சுக்கிட்டு?
நல்லா மாசம் உட்கார்ந்தா மாத்திரை எடுக்க வரல, என்ன பாவம்? அப்புறம் வேண்டாம்.
ஏன் மாத்திரைக்கு வந்தவன அப்படியே போக விட வேண்டியதானே?
ஏன் இந்த புள்ள என்ன படிச்சு யார
எதுக்கு மயக்குற? மயக்கி இங்க இருப்பா, நீ ஏப்பா போற, அங்க போனா உனக்கு ஒழுங்கா சோறு தண்ணி கிடைக்காதுப்பா.
சும்மா பாத்தியா? உண்மையை மட்டும் பேசு.
நீ பேசவே இல்லை.
யாரு
நேத்து நீ என்ன என்ன சொன்ன?
எப்ப
அவ வீட்டுல நீ நிம்மதியா சாப்பிட்டியா? அந்த பச்சை வாடை அடிக்கிற குழம்பு உனக்கு நல்லா இருந்துச்சா? உனக்கு வயித்த வலிக்கலையா அப்படின்னு நீ கேட்கல?
அப்படின்னு நான் கேட்டேன். நான் கேட்டேன் கேட்டேன் கேட்டேன்.
கேட்ட?
இன்னைக்கு தேரு கோடிக்கணக்கான பக்தர்கள் நம்ம வீட்டு வாசல்ல தான் நின்று எல்லாம் சாமி கும்பிட்டு இருக்காங்க.
சரி
போய் பேசுறீன்னு வச்சுக்க,
சரி, இதே இந்த கடவுள் மேல சத்தியம் பண்ணு, திருச்செந்தூர் முருகன் மேல சத்தியம் பண்ணு, மனசார உன்னை நீ அங்க போ, நான் உன்னை விட்டுட்டு நான் இருக்கேன்னு சொல்லி சத்தியம் பண்ணு.
கேள்வி கேளு. நீ முதல்ல கேள்வியை கேளு. நீ அங்க சத்தியமா சொல்றேன், நீ அங்க போய் வாழ்ந்துக்க.
என்ன அது? சரி, ஆ
மனசார சொல்றேன். ஏன்னா கட்டாயப்படுத்தியோ யாரையும் காலை பிடிச்சாலோ எனக்கு அது பிடிக்காது.
சொல்லுங்க, உட்காந்து சொல்லு. எல்லாரும் முன்னாலையும் எல்லாரும் முன்னாலையும் சொல்லுவா, எல்லாரும் முன்னாலையும் சொல்லு.
எதுக்கு எல்லாருமே சொல்லுங்க, என்ன வாய்
என்ன சொல்லு இப்ப சொல்லு.
ஓ, நான் சந்தோஷமா போய் வாழ்ந்துக்க.
சரி
ஏன்னா கட்டாயப்படுத்தி நான் யாரையும் வாழ தயாரா இல்லை, அதனால போய்க்க.
சரி,
சரியா? நான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன்.
சத்தியம் பண்ணு.
சத்தியமா தான், முருகன் மேல ஆணையாதான் போய்க்க.
திருச்செந்தூர் முருகன் மேல ஆணையா, நான் நான் எங்க போனாலும் உனக்கு கவலை இல்லை.
நீ எங்க போனாலும் கவலை இல்லை, யார் கூட போய் என்ன பண்ணாலும் பரவாயில்ல இல்ல.
டேய் நல்லா கேட்டுக்கங்கடா, நான் எங்க போனாலும் கவலை இல்லைன்ட்டா அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் மூக்க உறிஞ்சிக்கிட்டு தண்ணிய போட்டுட்டு சிக்கா வந்துரு ஏன்னு கத்துனேன்னு வையே, விளக்கமாறு பிஞ்சிரும்.
ம் இந்த முந்தா நாள் கூட தான் நடந்து போனேன். உனக்கு போன் பண்ணனா, உன்னை வந்து கூப்பிட்டேனா, அதுலயே நீ தெரிஞ்சுக்கணும்.
சரி, நீ எத்தனை பேத்துக்கு இடையில நீ திருச்செந்தூர் முருகன் மேல ஆணையா சொல்லு, குமரேசனுக்கு போன் பண்ணி கான்கால்ல அவரை எடுறான்னு சொல்லி நீ சொல்லல?
என்னை பொறுத்த வரைக்கும் திருச்செந்தூர் முருகன் மேல ஆணையா நான் போனே பண்ணல.
அப்புறம் யாரு கான்கால்ல வந்த அந்த லேடிஸ் யாரு?
அவனை நீ தான் லைன்ல எடுத்த,
நீ இல்லையா?
நீ தான் அவனை லைன்ல எடுத்துக்கிட்டு மாத்திரை எடுக்கணும்னா எடுத்து எல்லாத்தையும் வெளியே வைக்க சொல்றேன்னு சொல்லி நீ தான் அவன் லைன்ல வந்த.
ஆமா, மாத்திரை எடுக்கணுங்கிறதுக்காக
அப்புறம் என்ன வெண்ணைக்கு என்ன போய் சொல்ற?
நான் கான்கால்ல எடுத்தது உன் கூட சேர்ந்து நான் நான் தான் வந்தேன் நான் வந்தேன் நான் வந்தேன் சத்தியம் பண்றேன்.
உங்க அம்மா மேல சத்தியமா நான் லைன்ல வந்தேன்னு சொல்லு. ஆ ஆ
ஆனா எதுக்காக வந்தேன் தெரியுமா?
ஆ ஆ ஆ அத மூடிக்கிட்டு போகும்போது எடுத்துக்கிட்டு போகும்போதே எடுத்துக்கிட்டு போயிருக்கணும்.
எனக்கு சுகர் மாத்திரை கிடையாது, போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் கிடையாது. நான் போகும்போது கூட ஜட்டி கூட போடல, வெறும் ட்ராக் பேண்ட்டை மாத்திரம் தான் போட்டு போனேன்.
இல்லன்னா வந்து வந்து இந்த வீட்டுக்கு வந்து என்ன வேணுமோ எடுத்துட்டு போக வேண்டியதானே. அது எதுக்கா? சரி மாத்திரை மரத்துக்கு போன் பண்ண, நாங்க குடும்பத்தோட குற்றாலம் போறோம்னு எதுக்கு அவன்கிட்ட போய் சொன்னேன்?
யாருக்கிட்ட?
அவன் குமரேசன்ட்ட.
அப்பத்தான் நீ வந்து டென்ஷன் ஆகி என்ன ஒரு ரியாக்ஷன் பாப்பங்கிறதுக்காக சொன்னேன்.
என்ன நடந்துச்சு?
குற்றாலத்துக்கு போயிட்டேனா?
என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு?
என் பக்கத்து என்ன ரியாக்ஷன் வந்துச்சு?
உன் பக்கத்துல ஒரு ரியாக்ஷன் வரல.
அப்ப அமைக்கிட்டு பேசாம இரு.
இல்ல நான் கேக்குறேன், குற்றாலத்துக்கு போறேன்னு சொன்னா சரின்னு சொல்லி நீ விட்டுருவியா நீ? சரி இப்பயும் சொல்றேன், நாளைக்கு குற்றாலம் போறது என் குடும்பத்தோட போறேன். டேய் ஓப்பனாவே உங்கள்கிட்ட உடச்சு விடுறேன்டா, குற்றாலத்துக்கு வாங்க, நம்ம போயிட்டு வருவோம். எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இங்கேயே இருக்கிறது, ஒருத்தர் மூஞ்சியை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு. காலையில நீ கூப்பிடல, சத்தியம் பண்ணி சொல்லு. ஆஹ் கூப்பிட்டீல.
ஆமா, குற்றாலத்துக்கு நீ கூட்டிட்டு போறியா இல்ல நான் மட்டும் போவா?
அப்புறம்
ரெண்டே ஆப்ஷன் தான். ஒண்ணு என்ன விடு, இல்ல நீ கூட்டிட்டு போ.
அப்ப இதே அப்ப ஏன்
எனக்கு மைண்ட் ரிலாக்ஸ் வேணும். நான் போய் ஜாலியா குளிக்கணும், நல்லா ஜாலியா இருக்கும், எல்லாத்தையும் மறந்துட்டு வீடியோ போடா எடுக்குன்னு சொல்லிட்டு நான் வாட்டுக்கு நாள் இருந்துட்டு வரணும்.
அது
நீ வர்றியா வரலையா?
நான் யோசனை பண்ணி சொல்றேன்.
ஆஹ் ஓகே, முதல்ல முடிவு
நீ இங்க பாரு, எதுக்குமே ஒத்து வராம என்னைய கூப்பிட்டேன்னா நான் எங்கேயும் வரமாட்டேன்.
என்ன?
இல்ல நான் கேட்கிறேன், முந்தி மாதிரி என்கிட்ட நீ வந்து இணக்கமா நெருக்கமா இருக்கியா?
சரி, நீ எப்படி இருக்க?
இல்ல இல்ல. அப்ப ஒண்ணு இன்னொன்னு பண்ணுவோம், என் குடும்பத்தோட போய் என்னை வாழ விடு.
யோ நீ எப்படி இருக்க? யாரு?
எனக்கு தேவைகள்லாம் இருக்கு நிறையா, சூசகமா தான் சொல்ல முடியும்.
ஐயோ இப்பதானே சத்தியம் பண்ணேன். இல்ல இப்பதானே சத்தியம் பண்ணி சொன்னேன்.
ஆ
நான் வந்து உன்னை வலியக்க அந்த வயிலோட உங்களை ஏய் இதே ஆளுதான் நீ வாசப்படியை விட்டு பேக்க பேக்க தூக்குனாலே உன்னை புடிச்சு மல்லு கட்டி போட்டு தாஜா பண்றவன் நான் தானே.
ஆமா
பேக்க பேக்க புடுங்கி போட்டு ஏய் பேசாம உட்காரியா நீ அடிச்சவன் நான் தானே.
ஆமா
இன்னைக்கு இந்த வெயில்ல மொட்டை வெயில்ல போனில பதினோரு மணிக்கு காலை வெயில் வந்தேனா?
ஆமா வரல.
அப்ப அன்பு பாசங்கிறது தேடி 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 உன் பின்னாடி வந்தேன்.
அதுலதான் எனக்கு இப்ப சந்தேகமா இருக்கு.
நீ என்னை எட்டி எட்டி மிதிச்ச, அப்ப நான் விட்டுட்டேன். இப்ப உனக்கு அப்படியே பயம் வந்துருச்சு.
அதே வார்த்தையை நான் திருப்பி உங்ககிட்ட கேட்கிறேன்.
என்னது?
நான் உன்னைய வேணும் வேணும்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்ப கூட இருக்கேன்.
சரி
நீ என்னை வேணான்னு ஒதுக்குனா இதே என் குடும்பத்தோட போய் சேர்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது.
முதல்ல
டேய் கேட்டுக்கங்கடா, இனிமேல் இப்ப நாளைக்கு குற்றாலத்துக்கு நான் வர தயாரா இல்ல. நீ வேணா போயிட்டு வா, நான் என் குடும்பத்தோட நான் கிளம்புறேன். நானு இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு போய் சுமி வீட்டுல போய் உட்காந்து என் துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்துரு. குற்றாலம் போறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடு.
நான் ஒண்ணு சொல்லவா? நான் போய் ஜாலியா வீடியோ போடுவேன், நீ போடுங்கன்னு பண்ணி என்னைய தொந்தரவு பண்ணக்கூடாது சரியா? நான் நான் மைண்டெல்லாம் வேற மாதிரி கொண்டு போயிருக்கேன்.
அப்படியா? நானும் ஜாலியா போய் அங்க வீடியோ நானும் போடுவேன்.
போடு.
நீயும் குற்றாலத்துக்கு போ, நானும் சுமி குடும்பத்தோட குற்றாலத்துக்கு வர்றேன். பாத்துக்குருவோமா? நடக்குதா இல்லையான்னு மாத்திரம் பாரு. நான் அதே ஊர்ல வச்சு அதே ஷார்ட்ஸ் ரீல்ஸ் அங்க நான் போடுறேன். குற்றாலத்துல போய் நாங்க குளிக்கிறோம் குடும்பத்தோட. நீ வேடிக்கை பார்த்து வயிறு எரிஞ்சு நீ சாவல.
ஒரு நாளைக்கு நீ வீட்டுக்கு போனதுக்கே சுகை மாமா போறது சோறு வைக்க மாட்டேங்கிறாரா? இல்ல நீ குற்றாலத்துக்கு போற போறியா? சந்தோஷமா போயிட்டு வா போ.
சுமி, இந்த பேச்சு என்ன? எனக்கு ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நீ வந்து கிளியர் பண்ணிரு சுமி. தேவையில்லாம நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு போனா சுகைல் மாமா வந்து சாப்பிட மாட்டேங்கிறாரு, சுகைல் மாமா தூங்க மாட்டேங்கிறாரு, சுகைல் மாமா என்னை திட்டுறாருன்னு சொல்லி நீயே வீடியோ போட்டு போட்டு ஏமானத்தை வாங்குற.
சரி வீட்டுக்கு போனியே, உன் பேர மாதிரிதான் நீ இப்போதைக்கு உன் உடம்பு கண்டிஷன்.
இதுக்கு நீ விட சொல்லியே ஆகணும்.
அப்ப முதல்ல உன்னையதான் கண்டிக்கணும். அவங்க எல்லாம் எப்படி இல்ல எல்லாரும் ஒரு நேரம் இல்லைன்னா அரை நேரம் பசி தாங்குவாங்க. உனக்குதான் அக்கறை உள்ளது. முதல்ல சாப்பாடு போட்டு முதல்ல நீங்க சாப்பிடுங்க, நான் கூட அப்புறம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லணும்.
ஆமா ஆமா ஆமா
அதுதான் பாசம். அததான் உன் உடம்ப கேர் பண்ணிக்கிறவ. இதே நீ நாலு மணி வரைக்கும் பட்டியா இருக்கிறவ நான் தானே.
ஆமா
நீ வாப்பா வாப்பான்னு வர்ற வரைக்கும் உட்காந்துக்கிறேன்.
ஏன் எனக்கா நான் வீட்டுக்குள்ள போனவொடனே உலையில ஒரு உலக்கு அரிசி சேர்த்து போட்டு தானே ஆக்குனாங்க. அப்புறம் ஏய் இது தலைமையில சத்தியம்டா, ஒரு உலக்க அரிசி சேர்த்து போட்டு மத்தியானம் சாப்பிடுங்கன்னு சொல்லி ஏன்னா நான் சண்டை போட்டு போனேன்.
இன்னும் லைவ்ல
போனவுடனே முதல் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? இங்க சாப்பிட போறீங்களா அங்க சாப்பிட போறீங்களா, இருக்கீங்களா போறீங்களான்னு கேட்கல.
இருக்கீங்களா போறீங்களா? இருக்கீங்களா போறீங்களா?
நிரந்தரமா அவங்க இருந்தான்னு சொல்றாங்க.
சரி,
முதல் கேட்ட கேள்வியே சாப்பாடு சேர்த்து போடவா அப்படின்னாங்க. போடுன்னே ஆக்குனாங்க. நல்லா வயிறார சாப்பிட்டு தான் வந்தேன்.
அப்படியா?
அப்புறம் நான் மத்தியானம் இங்க சாப்பிட்டேன், நான் வந்துங்க நான் இங்க வந்து சாப்பிட்டேனா, நீ சோறாக்கி வச்சில நான் தொட்டேனா அதை?
போதும்.
சாயங்காலம் லைவ் போடும்போது அப்படியே தான் எந்திரிச்சு போனேன். அதுல இருந்தே நீ தெரிஞ்சுக்கிற வேணாமா அங்க நான் மனசார வயிறார சாப்பிட்டு வந்தேன்னு. ஆமா,
அப்புறம் நைட்டு மூணு சோறு சேர்த்துக்குங்க. எப்பா குழம்பா இருக்காங்க வாய்
நைட்டு வந்து சோறே ஆக்கலடா, இட்லி தின்னேன். ஏய் முந்தானா லைவ் பார்த்தவங்கிட்ட பூரா கேளு.
நான் என்ன
அன்னைக்கு நைட்டு என்கிட்ட எத்தனை பேர் கேட்டீங்க, அண்ணே என்ன சாப்பிட்டீங்க டின்னரான்னு கேட்டீங்கல்ல. நான் என்ன சொன்னேன்? ஆமாங்க நைட்டு இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லலையா, மூணு தட்டு சோறு தின்னேனா. எப்படி பொய் பேசுறா பாருங்க. இவெல்லாம் பொய் பேசுற வாயி புழு புழுத்து தான் நீ எல்லாம் சாவ. நான் கிளம்புறேன், நான் இப்போ போறேன் சுமி கிட்ட பேசி.
நீ என்ன நீ என்ன கொடுக்க போற? நான் கேக்குறேன். வாயை திறந்தாலே பிராட் பேசுறியே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க அம்மா மேல சத்தியமா செத்து போன என் மகன் மேல சத்தியமா உனக்கு நான் டைவர்ஸ் கொடுக்க போறதுக்கு உறுதின்னு சொன்னேன்.
ஆமா
அதே வாயை நான் தான் கழிச்சு மன்னிச்சுக்கங்க, நான் தெரியாம சத்தியம் பண்ணிட்டேன். நீமே சத்தியத்தை நீ முதல்ல சொல்லாத. பூரா
டைவர்ஸு டைவர்ஸ் கொடுக்கலான்னு தான் இருந்தேன்.
நீயே நினைச்சாலும் கொடுக்க முடியாது.
நான் டைவர் நான் சொல்றதை கேளு, நீ தூண்டி விடாத, அப்படியே சைஸா அப்படியே ஏத்தி விடுறத பாருங்க. டைவர்ஸ் நீ கொடுக்க மாட்டேன், சேலஞ்ச் வச்சுக்கிருவோம், அப்பதான் நான் கொடுப்பேன். நான் கொடுக்கவே மாட்டேன். என் குடும்பம் எனக்கு முக்கியம்.
நீ போனதே
நாளைக்கு நீ என்னைய அனாதையா போட்டு போயிருவ, என் குடும்பம் தான் என்னைய பார்க்கும்.
நான் கோச்சுக்கிட்டு போறப்பே உன்னை வாங்க கூப்பிடல. உன் கூட வர நீ டைவர்ஸ் பண்ணி கொடுத்தா தான் உன் கூட வாழ்றேன்னு அப்படியே வந்து நிக்கிறேனாக்க. நீ போட்ட கண்ணு கழிச்சு அங்க பத்திரமா வச்சிருக்கேன்.
அப்படியா? அதைத்தான் சொல்றேன், நீ எப்ப வேணாலும் மாறுவ. உன் புத்தி குரங்கு புத்தி தெரிஞ்சுதா? என் குடும்பம்
நான் அளவோட வச்சிருக்கேன். ஏன்னா எல்லாமே நீ நீ இருந்தேன். ஆனா எனக்கு டிமிக்கி கொடுக்குற பத்தியா? அப்ப நானும் நீ டிமிக்கி கொடுக்குறேன்.
அவ்வளவு ரொம்ப யோக்கியக்காரி ரோசக்காரி. உன் புருஷனுக்கு டைவர்ஸை கொடுத்துட்டு வா.
யாரு என்ன மயிலுக்கு ஓ பேச்ச ஓ பேச்ச கேட்டுதான் நல்லா வாயை திட்டிப்பேன்.
அடுத்த நிமிஷம் நான் என் நான் விடுதலை பத்திரத்துல போய் நான் கையெழுத்து போடுறேன்.
ஓ பேச்ச கேட்டுதான் நான் போய் ஆதார் கார்டுல போய் தெரியாம எங்க அப்பா பேரை ஏத்துக்கிட்டேன். அதுல மூணு மாசம் கழிச்சு போய் நான் பாலா பேரே ஏத்துக்கிறேன். நீ ஒரு ஆளுக்கு போய் நான் போய் ஆதார் கார்டுல மாத்தினேன் பாரு.
மாத்திக்க. நீ எப்ப பாலா பேரை திருப்பி ஏத்துறியோ அன்னைக்கு அங்க சுமி சிக்கந்தரசா ஒய்பாப்னு வரும்.
ஆஹ் எப்படி சொல்லிட்டேன்? ஆஹ் கிழிச்ச.
பாக்குறியா? சேலஞ்சு வச்சுக்கிறோமா?
அதெல்லாம் நடக்காது போ.
சேலஞ்சுடா, நான் ஒரே சேலஞ்சு நான் வைக்கிறேன். இவ திருப்பி இப்ப கணேசன் சொல்லி அவங்க அப்பா பேரை போட்டு வந்துட்டா. இனி அடுத்து அதை மாத்திட்டு பாலவிநாயகன் ஏத்துனான்னு வையே, அடுத்த நிமிஷம் நான் போய் சுமி ஒய்பாப் சிக்கந்தர்சா அப்படின்னு போட்டு நான் ரெடி பண்ணிட்டு வர்றேன். இது சேலஞ்சு. நான் வேணா போனா போதுன்னு விட்டுக்கிட்டு இருந்தேன். இனி தீவிரமா இறங்குறேன். அதுக்கப்புறம் பாரு,
ஒரு இடத்துல போய் நிக்கும் போது புருஷன் யாரு அப்படின்னா சிக்கந்தர். சரிங்க, ஐ குடும்பம் கொண்டு வாங்கன்னா என்ன ஆளுக்கு புருஷன் பாப்பா, அது என்ன புருஷன் இது என்ன புருஷன் கேட்க மாட்டாங்களா?
அது மாறாம இருக்கிறதுக்கு நான் தான் காரணம். சரி மாத்திட்டா நாளைக்கு உனக்கு தான் பிரச்சனை.
ஏய் நீ மட்டும்
ஸ்டேஷனுக்கு போனா அங்க கேட்பாங்க ஆதார் கார்டுல என்னம்மா பேர் இருக்குன்னு. என் பேரை மாத்திட்டேன்னா சுமி அடுத்து பம்பரமா செயல்படும். ஒவ்வொரு இடத்துக்கும் போகும், ஸ்டேஷனுக்கு போகும், கோர்ட்டுக்கு போகும். என் புருஷன் எனக்கு வேணும், என்னை மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி
நீங்க வேணாலும் போய் மாத்துங்க.
அத பத்தி நான் கவலைப்படல. முதல்ல மாத்த முடியுமா முதல்ல முயற்சி. ஏன்னா ஆதார் கார்டு கொடுக்கறதுக்கு ஏ ஆதார் கார்டு இருக்கு வாங்குறதுக்கே முதல்ல ஒரு புருஷன் பொண்டாட்டிங்கிறதுக்கு ஒரு ஐடி ப்ரூஃப் கொடுத்தா தான் ஆதார் கார்டு கொடுப்பேன்.
முயன்றால் முடியாதது எதுவும் கிடையாது. கொடுப்போம், எடுப்போம்.
அப்ப ஆனந்த் என்ன கொடுத்தேன்? ஆனந்த் என்ன கொடுத்தா ஆதார் கார்டு எடுத்த?
எனக்கு தெரியாது.
ஆனா இன்னொருத்த பொண்டாட்டி
யாமரியன் பராபரமே இனி நடக்கும்.
ஏன் போயா?
பாக்குறியா? டேய் சேலஞ்சாவே எடுத்துக்கிறேன்டா. ஒரே வாரம் எண்ணி ஆதார் கார்டுல அடுத்த வாரம் சுமி ஒய்ப் ஆஃப் சிக்கந்தர் சா வருதுடா.
ஆமா, அப்புறம் இதுல தெரிஞ்சுக்கங்களா?
வந்து அதுக்கப்புறம் உன் மூஞ்சியை நீ எங்க கொண்டு போய் வைப்ப?
அப்ப இதுல தெரிஞ்சுக்கங்க. அடுத்த பொண்டாட்டி தான் கூட்டிட்டு அவன் அங்க வச்சிருக்காரு.
டேய் ஆதார் கார்டுல உள்ள அந்த பேர் மாற்றம், திருத்தம்
எப்படி வருஷம் மாறி போயிரும், பேரு மாறி போயிரும், இவ பேரு மாறி போயிரும், அவன் பேரு உங்களுக்கு மட்டும் ஆதார் கார்டு மொத்தமா.
எல்லாமே இனிமே நல்லா தான் நடக்கும். பட்டாசு இனிமே கொளுத்தாம வெடிக்கும்.
இனிமே வெடிக்கும், நான் வெடிக்க வைப்பேன்.
இனிமேதான் பூகம்பமே வெடிக்கும்.
வெடிக்கல.
உனக்கு வைக்கிறோம் ஆப்பு. நானும் சுமியும் சேர்ந்து. பாய்டா பாய்டா.